அசிசி சர்ச் எங்கள் முன்னாடி தான் இருக்குன்றாங்க. எது அசிசி சர்ச்சுன்னு தெரில.
Hey, everyone be careful while crossing.
எங்கே இருக்குது சர்ச்சு?
இதோ அங்க போறாங்க.
அதுதானா?
ஓ, அஃபிஷியல் யூடியூப் வீடியோ சேனல் வச்சிருக்கீங்களோ? ஆ, ஓகே. வரும்போது
அது வேற.
ஆ, ஓகே. இல்ல, வரும்போது கண்டிப்பா போகணும்.
கரெக்டாக பார்த்தீங்களா?
Subway, Why are we taking a camera to
யூடியூப்லேயே அப்லோட் பண்ணுவோம், நீங்கள் அனுப்பி தருவீங்களான்னு கேட்குறீங்க. அங்கேயே பார்த்து சர்ப்ரைஸ் ஆயிடுவார். ஹேய், என்னைய கேட்காம எப்போ வீடியோ போட்டார்?
Why is he taking the camera into the
Oh,
This uncle, this, see this uncle.
this uncle.
Francis Assisi சர்ச்சை பற்றி ஏதாவது சொல்ல வரியா?
இப்போ நாம் இனிமேல் தான் போக போகிறோம். ஸோ அதனால் நம்ம உள்ளே போனதுக்கப்புறமா நம்ம நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணலாம் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்ட்டு.
ம் ஆ நடக்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
ஆமாம், கொஞ்சம் மேடு மாதிரி இருக்குது.
ரொம்ப தூரம் நடந்துக்கிட்டு இருக்கிறோம். போகிற வழி கொஞ்சம் ஸ்டீப்பாக தான் இருக்குது. நாங்கள் போயிட்டு
ஏதோ ஊட்டி மலையில் ஏறுற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வரமாதான் வாங்க.
ம்
ஆமாம்,
அம்மி சித்தப்பெல்லாம் கூப்பிட்டாங்களா?
இப்போ நம்ம
அவங்க கூட்டிட்டு வந்துடுறாங்க.
யாரா எங்கே இருக்காங்க?
அண்ணி சித்தப்பா
இப்போ நம்ம எந்த சர்ச்சுக்கு போகிறோம்?
பின்னாடி தான்
வரோம் வரோம் போ.
ஆயிருந்து நீ அதை அத்தை கூட வா.
இப்போ நம்ம எந்த சர்ச்சுக்கு போகிறோம்?
எங்கே போனாலும் காஃபி வாசனை தான். ஆனால் காஃபி குடிச்சாதான் நல்லா இல்லை.
ஆமாம். ம் அப்படியா? ஓகே.
This side, this side.
அங்கே முன்னாடி இருக்குது, அதுதான் சர்ச்சு. இந்த இப்போ உள்ளே வந்துட்டோம் நாங்கள். அப்படியே நம்ம போக வேண்டியது. சர்ச்சு பிரம்மாண்டமாக இருக்குது.
எங்களுக்கு ஸ்பெஷல் பர்மிஷனில் கீழே இருக்கிற சேப்பலில் மாஸ்க்கை அலோகேட் பண்ணியிருக்கிறாங்க. என் கூட மூணு ஃபாதர் வந்துருக்கிறாங்க. அதனால் நாங்கள் வந்து அசிசி சர்ச்சில் தமிழ் மாஸ் பார்க்க போயிட்டு இருக்கிறோம்.
Yes, you, you, you can you can enter that that door. Yeah, this is the chapel. Yes, Father going to because he's not this you have to just go the right from right door. You just go give them.
ம் இந்த ரைட் தானே? என்ன இந்த பில்டிங் ரொம்ப பழசாக இருக்குது. அசிசியார் இருந்த இடமா அது? சேப்பல் லியோன். பரவாயில்ல, நல்லா பெரிய ஹாலாக இருக்கே.
நம்மளுக்காக அரேஞ்ச் பண்ணியிருக்கேன்.
ம்
மைக்கெலாம் போட்டு
இங்கே உட்காந்துக்கோ வா. இல்லை உள்ள உட்காரு.
இல்லையா?
எங்க ஆரம்பிச்சது என்றால் தன்மியான சொல்லக்கூடிய ஒரு சின்ன சர்ச். அதில் வந்து இந்த இந்த கிராஸ் இருக்கும். இந்த இதில் தான் அவருக்கு வந்து ஒரு வாய்ஸ் கேட்டது, ரிப்பேர் my church.
அப்ப இரண்டு மூணு தடவை வந்து அந்த சிற்றாலயத்துல வந்து தனியா ஜெபம் செஞ்சுட்டு இருக்கும்போது தான் இந்த குரூசிஃபிக்ஸ்ல இருந்து தான் அந்த ரிப்பேர் my church அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தன்னுடைய மனமாற்றத்தை வெளிப்படுத்தியது இதுதான். இன்னைக்கு வந்து அவருடைய அவர் வாழ்ந்து இறந்து மரித்த இந்த தேசத்துக்கு வந்திருக்கோம். இது பூச முடிஞ்சு அந்த இதுக்கு நம்ம ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கார் ஃபாதர், அந்த டூமுக்கு போகிறது மாதிரி. அப்ப இந்த சிலுவையின் மூலமாக அசிசியார் மனமாற்றத்தை பெற்றார். இப்ப நீங்களும் நானும் இந்த சிலுவையை உற்று நோக்குவோம். இந்த சிலுவையின் மூலமாக நம் உள்ளத்துல வந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சிறப்பாக ஜெபிப்போம். குறிப்பாக இந்த தருணத்துல வந்து நம்முடைய பாப்பா சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, அசிசி வந்து நோன் ஃபார் it's piece, அமைதியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இடமாக, ஒரு அங்கமாக இந்த உலகத்திலே திகழ்ந்து கொண்டிருக்கிறது. எனவே நம்முடைய குடும்பத்திலையும் சரி, நாம் பணிபுரியக்கூடிய இடம், நம்மிடம் வந்து யாரெல்லாம் வந்து எனக்காக ஜெபம் செய்யுங்கள் என்று சொன்னார்களோ அவர்களுடைய குடும்பத்திலும் அமைதி நிலவ வேண்டும் என்று இந்த உன்னதமான இந்த புனித இடத்திலே நமக்காகவும் அவர்களுக்காகவும் ஜெபிப்போம். இறைவன் தரக்கூடிய அமைதி நம் உள்ளத்திலே நிலைத்திருந்து நம்மை ஆட்படுத்த வேண்டும் என்று சிறப்பாக இந்த பலியிலே நாம் இணைவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் நமக்கு நிறைய பேரை வந்து அந்தோணியாரை தெரியும், அருட்தந்தை பியோவை தெரியும், ஆனால் அசிசியாரை வந்து அதிகமாக தெரியாது. இந்த சபையை வந்து பிரான்சிஸ்கன் சபையை வந்து ஆரம்பித்தவர் தான் அசிசியார். இந்த சபையில வந்து சேர்ந்தவங்க தான் தூய அந்தோணியார், தூய பியோ வந்து அவங்க ரொம்ப ஃபேமஸாக இருப்பாங்க. இவர் அசிசியாருடைய இவருடைய இந்த கேரிசம் என்று சொல்லக்கூடிய அந்த விருது வாக்கை நிறைய சபையாளர்கள் பயன்படுத்துகிறாங்க. நிறைய சிஸ்டர்ஸ் கான்வென்ட்ல இருக்கட்டும், ஸ்கூலாக இருக்கட்டும், இல்லை வேற சபையை சார்ந்த ச சகோதரிகள் எல்லாருமே வந்து இவர் ஏற்படுத்திய இந்த ஆன்மீக வழிகாட்டுதலின்படி தான் நடக்கக்கூடிய சூழலை நாம் பார்த்திருக்கின்றோம். அப்ப இந்த அசிசியார் வந்து ஒரு சாதாரண மனிதர், இந்த தேசத்திலே வாழ்ந்தவர். ஒரு இளைஞராக இருக்கின்ற போது இவர் வந்து ஒரு வாழ்க்கையில என்னன்னு பார்க்கின்ற போது ஆர்மியில சேர்ந்து வந்து குடும்பத்துக்கு நன்மை, அதாவது பெருமையை சேர்க்க வேண்டும் என்பதற்காக ஆர்மியில சேர்றாரு. ஆர்மியில சேர்ந்த உடனே அங்க வந்து அந்த இவருடைய நாடானது தோற்கடிக்கப்படுகிறது. அப்ப அந்த மன உளைச்சல்ல தான் இந்த நாட்களை எப்படி கழிப்பதற்காக தனியான ஒரு இடத்துக்கு போறாரு. அதான் வந்து சென்ட் தமியானோ. இதுல வந்து பார்க்கும்போது நம்ம வந்தோம்ல, நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த வேலி சென்ட் தமியானோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போயிருக்கோம். அது நல்லா வேலி.
இது வந்து இந்த அவர் அசிசியார் வாழ்ந்த இடம் இந்த சைடு. ஒரு தனிமையை தேடி தான் அங்கே போறார். தனிமையை தேடி போகும்போது தான் அந்த ஒரு சின்ன அந்த ஒரு சின்ன சிற்றாலயம் அது வந்து பார்த்தீங்கன்னா அது உடையக்கூடிய சூழ்நிலை, டிலாபிலேட்டட் கண்டிஷனில் இருக்கு. அப்போ தான் வந்து அந்த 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 கோயிலில் தான் இந்த சிலுவை இருக்குது. இந்த சிலுவையின் மூலமாகத்தான் அவர் வந்து வாழ்க்கையை மாற்ற ஆரம்பிக்கிறார், திருச்சபையை மாற்ற ஆரம்பிக்கிறார். இது வந்து ஒரு புறம். அப்போ இந்த தேசத்துல வந்து பார்க்கின்ற போது அசிசியார் வந்து ஒரு செல்வந்தருடைய மகன். அப்போ இவருடைய வாழ்வு வந்து நிறைய மாற்றத்தை கொண்டதாக இருக்கிறது. நிறைய இளைஞர்கள் வா அவரை பின்தொடர ஆரம்பிக்கிறாங்க. அதுல ஒருத்தவங்க தான் தூய கிளாராமா. நம்ம வரும்போது மேலே போகும்போது பார்த்தோம்னா கிளாராமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பேராலயம் இருக்கு. அந்த அம்மா வந்து இதே தேசத்தை சேர்ந்தவங்க தான். அப்போ இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுங்க, அசிசியாரும் அந்த கிளாராமா தான் ஃப்ரெண்ட்ஸுங்க. அப்போ வந்து இவர் இந்த மாதிரி வர ஒரு வேறு வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறார். ஒரு நேரத்தில் வந்து பார்க்கும்போது செல்வ செழிப்போடு இருக்கிறார். அப்புறம் வாழ்க்கையில வந்து மாற்றம் வருகின்ற போது இறைவனுக்கு சான்று பகர ஆரம்பிக்கிறார். அது என்ன அப்படின்னு பார்க்கின்ற போது இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து ஏழ்மையில இருக்கிறார். அந்த ஏழ்மையை நான் இறைவனை காண வேண்டும். அதான் வந்து பழைய தமிழ்ல வந்து பார்க்கின்ற போது தரித்திரம் என்று சொல்லுவாங்க. அந்த தரித்திரத்தின் மூலமாக இறைவனை நான் வந்து கடைபிடிக்கணும், இறைவன் என்னெல்லாம் சொல்றாரோ அதெல்லாம் கடைபிடிக்கணும்னு சொல்லிட்டு தான் திருத்தந்தைகிட்ட போறார். நம்ம வந்து லாத்ரான் பேராலயம் போனோம்ல, அங்க வந்து பார்க்கும்போது அசிசியார் கூட ரெண்டு சகோதரர்கள் இருப்பாங்க. அப்போ அவர் என்ன பண்றாருன்னா, அந்த நேரத்துல வந்து ஒரு பாப்பரசிட்ட போய் எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும் எங்களுடைய சபையை ஆரம்பிக்கிறதுக்கு. அவர் சபைன்னு சொல்ல அனுமதி கொடுங்க, நாங்கள் ஆண்டவரை தங்களுடைய வாழ்க்கையில ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கேட்கிறார். அப்ப அந்த திருத்தந்தை என்ன சொல்றாருன்னு பார்க்கின்ற போது, நீங்க வந்து உங்க சட்டத்திட்டத்தெல்லாம் எழுதிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப வந்து சட்டத்திட்டத்தெல்லாம் எழுத மாட்டோம், இந்த இறைவன் கொடுத்த இந்த வார்த்தையாகிய இந்த விவிலியத்தை பின்பற்றுவோம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து அந்த பேப்பர் அந்த திரு திருத்தந்தை என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கின்ற போது, விவிலியத்தை யாரும் கடைபிடிக்க முடியாது, ஏன்னா அது ரொம்ப கஷ்டமானது. கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், எல்லாரையும் அன்பு செய், உனக்கு இருப்பதை பிறரோடு பகிர்ந்து வாழ்ன்னு சொல்லிட்டு நிறைய கோட்பாடுகளை உள்ள அடைக்கிறதுனால உங்களால கடைபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லுறாரு. மீண்டுமாக என்ன பண்றாரு, அவங்க வந்து நீங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி அடிக்கப்படுகிறாங்க. அப்ப திரும்ப திரும்ப வந்து அசிசியார் வர்றார், வந்து பெர்மிஷன் கேட்கிறார். அந்த சமயத்துல வந்து பார்க்கும் போது என்ன பண்றாரு, ஒரு கட்டத்துல சரிப்பா ஓரலா சொல்றாரு, வாய்மொழியா சொல்றாரு, சரி நீங்க போய் நீங்க வந்து இந்த விவிலியத்தின்படி வாழுங்க அப்படின்னு சொல்றாரு.
அப்புறம் கொஞ்ச நாள் போகும்போது இல்லை எங்களுக்கு ரிட்டன் பர்மிஷன் வேணும் அப்படின்னு சொல்லும்போது தான் அந்த ரிட்டன் பர்மிஷன் வாங்குவதற்காக தான் அந்த லாத்தரன் பேராலயத்தில் வந்து அப்போ அப்போ உள்ள பாப்பரசர் அவர்கிட்ட வர்றார். அவர் வந்து தான் அதை வரக்கூடிய சூழ்நிலையை தான் நம்ம வந்து அங்கே பார்த்தோம். சரிங்களா? அப்போ அசிசியாருடைய வாழ்வு வந்து இங்கு ஆரம்பிக்கப்படுகிறது. ஒரு நேரத்தில் ஒரு செல்வ செழிப்போடு இருந்தாலும் அந்த இறை வாழ்த்தையை கேட்டதனுடைய விளைவாக நிறைய மாற்றங்கள் வர ஆரம்பிக்கிறது. அதனால தான் வந்து பார்க்கின்ற போது நம்முடைய பாப்பரசர் என்ன பண்ணார்னா, உலக அமைதி வேண்டும் என்பதற்காக அவ்வப்போது அமைதிக்காக நம்மை ஜெபம் செய்வதற்கு அழைக்கிறார். குறிப்பாக இந்த இடத்தை வந்து அதிகமாக சந்திக்கிறார். இங்கே வந்து ஜெபம் செய்தார் எல்லாத்துக்காக வேண்டி அமைதி வேண்டும் என்பதற்காக ஜெபம் செய்கின்றாங்க. அப்புறம் வந்து திருப்பலி நிறைவேற்றுகிறார். அப்போ வந்து வரக்கூடிய மக்களை எல்லாம் வந்து அசிசிக்கு போங்க, அந்த அசிசியினுடைய சூழ்நிலை நம்ம உள்ளத்துல இருக்கணும், நம்ம குடும்பத்துல வளரணும். அப்ப அசிசியை பின்பற்றிய மனிதர்கள் பார்க்கின்ற போது சாதாரண மனிதர்கள்லாம் கிடையாது, பெரிய படித்த மேதாவிகள்லாம் வந்து பின்பற்றுறாங்க. அதனாலதான் வந்து பார்க்கின்ற போது இந்த தரித்திரத்தின் மூலமாக தரித்திர உடை அணிகிறார். இப்ப நாங்க போட்டிருக்கக்கூடிய இந்த அங்கியெல்லாம் பார்க்கும்போது பின்னாடி தொப்பி இருக்குல்ல, அது கைக்கு நம்ம இடுப்புக்குள்ள கட்டியிருக்கோம், அது சும்மா சும்மா சாதாரண கயிறு தான். அப்ப அந்த ஏழ்மையில இருக்கின்ற போது எப்படி இருந்திருப்பாங்க, அந்த உடையில எல்லாம் வந்து பார்க்கின்ற போது அதான் அந்த ஏழ்மை, ஏழ்மையினுடைய வெளிப்பாடு தான் அந்த அந்த ப்ரௌன் கலர். இப்போ நீங்க இந்த சைடு இந்த கடையில எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கும் அந்த சாக்கு துணியில தான் அது போட்டிருப்பாங்க. அந்த சாக்கு துணி தான் ஆக்சுவலி ஆக்சுவலி. அப்ப இந்த குளிர் பிரதேசத்தை வந்து அவர் எப்படி வாழ்ந்திருப்பார், காலில் செருப்பு போட்டிருக்க மாட்டார். அப்ப அந்த ஏழ்மையின் மூலமாக இறைவனை உலகுக்கு கொண்டு வரக்கூடிய அந்த ஒரு நல்ல உள்ளம் படைத்தவர் தான் இவர். முதல் முதலாக வந்து பார்க்கின்ற போது ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பை தத்துருவமாக அந்த குடிலில் படைத்தவர் இவர் தான். கிரேசியா என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியில் வந்து பார்க்கின்ற போது தான் ஒரு மலைப்பாங்கான இடத்துல தான் அங்கே வந்து ஆண்டவருடைய அந்த பிறப்பு, அந்த நேட்டிவிட்டியை வந்து மக்களுக்கு காண்பிக்கிறார். அந்த சுரூபம்லாம் வைக்கிற வைத்த பின்பு கால்நடைகள் எல்லாமே உண்மையான கால்நடைகள் எல்லாமே அங்கே வந்து வைக்கிறாங்க. அது குடிலாக மாறுகிறார். அதான் ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணுல வந்து பார்க்கின்ற போது முதல் முதலாக அந்த குடிலை அமைத்த மனிதர் இவர் தான். அப்படியாக பல்வேறு நிகழ்வுகளை சொல்லலாம். ஆனால் இவரிடம் விளங்கியது மிக முக்கியமான ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா, ஏழ்மையில பிறந்த இறைவனை நான் ஏழ்மையில் ஏழ்மையின் மூலமாக நான் சந்திக்கணும், அவரை போல வாழணும், அவருடைய கோட்பாடுகளை எல்லா மக்களுமே கடைபிடிக்கணும் என்று நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த நேரத்தில் இந்த இடத்துல வந்து வருவதற்கு இறைவன் நமக்கு ஒரு அருள் புரிஞ்சிருக்கிறார். அவருடைய ஆசீர்வாதத்தின் மூலமாக தான் இங்கே வந்திருக்கின்றோம். நமக்கு தெரியும், பல்வேறு நேரத்தில் வந்து நம்ம வந்து தோல்விகள் விரக்தியில் இருக்கின்ற போது இறைவனுடைய அமைதி தான் நமக்கு வந்து இளைப்பாறுதல் கொடுக்கும். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த இறை அமைதி நம் உள்ளத்திலே வளர வேண்டும் என்று சிறப்பாக ஜெபிப்போம். நமக்காகவும் நம் குடும்பத்திற்காகவும் நாம் எங்கெல்லாம் செல்கின்றோமோ நாமும் அமைதியின் தூதுவர்களாக மாற முயற்சி எடுப்போம்.
இங்கே அவங்க ஒன்றும் சொல்லலை. எல்லாருக்கும்.